ஹாய்ங்க, ஹாய். யாரெல்லாம் live ல இருக்கீங்க சொல்லுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாராவது live ல இருக்கீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், live ல இருக்கீங்களா யாராவதும்?
ആദ്യം ഇങ്ങനെ ഇങ്ങനെ.
இந்த டைம் நான் யூஸ்வலி live வரதில்ல.
ഇങ്ങനെ
சரி, இன்னைக்கு வந்து ஈவினிங் வரலான்னு நினச்சேன்.
ഇങ്ങനെ ഇങ്ങനെ
இன்னைக்கு மார்னிங் வந்து live வந்திருந்தேன்.
சரி ஈவினிங் வரலாம், யாராவது இருப்பீங்களா அப்படின்னு பார்க்கலான்னு வந்தேன். மார்னிங் வந்து மேக்ஸிமம் எல்லாருமே பிஸியாக இருப்பீங்களா, ஈவினிங் டைம் வந்து இருப்பீங்கன்னு நினச்சி வந்தேன். என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாரும்? டீ குடிச்சிட்டிங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள். live பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை தரேன். என்னோடய வாய்ஸ் வந்து கிளியராக இருக்கா? லக்கோஜு Sudhir hi hi Sudhir. And also எனக்கு வந்து ஹிந்தி தெரியாது. I don't know Hindi, I know only Tamil. So தமிழாக இருந்தால் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் ஆல்சோ இங்கிலீஷில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு புரியும். வேறு language I don't know. Good evening எல்லாருக்கும். சாரி ஃபார் the disturbance, பின்னாடி வந்து என்னோட குழந்தைங்க வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க.
ഇതിന്റെ ഉള്ളിലാ ഫിറ്റാക്കുന്നത് കേട്ടോ.
Hello hello Sudhir, hi.
ഇത് കേട്ടാ അല്ല
என்ன பண்ணுறீங்க சுதீர்? எல்லாரும் எந்த எந்த ஊர்லேருந்து டெக்ஸ்ட் பண்ணுறீங்க? எந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க live? Can you hear me?
ഇത് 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 ഉപ്പാൻ തന്നെ.
Morning வந்து யாரையுமே ஈவினிங் வந்து காணோம்.
ആ ഇത് ഉപ്പാൻ തന്നെ.
அண்ட் சரி, ஏதாச்சும் டாபிக் பற்றி சொல்லுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள், நம்ம வந்து பேசலாம்.
ഞാൻ വാക്കുണ്ട് കേട്ടോ.
ஏதாச்சும் டாபிக் பற்றி சொன்னீங்க அப்படின்னா நம்ம வந்து பேசலாம்.
ആ പാട്ട് ആ
எல்லோரும் டீ குடிச்சிட்டிங்களா? ஓகே, நான் வந்து போல் போடுறேன். போலில் வந்து சொல்லுங்கள் எல்லோரும். டீ குடிச்சிட்டிங்களா அப்படின்னு கேட்குறேன். நீங்கள் குடிச்சிருந்தீங்கன்னா சொல்லுங்கள். நான் வந்து டீ குடிக்கிறது இல்லை. ஸோ
ആ
ஃபார்ட்டி செவன் மெம்பர்ஸ் இருக்கீங்க லைவ்ல. எல்லாருமே பேசுங்க, ஏதாச்சும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஈவினிங் டைம் என்ன பண்ணுவீங்க எல்லாரும்? இன்னைக்கு நாளைக்கு வந்து லீவ் இல்லையா? நாளைக்கு எல்லாருமே ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், சண்டேங்கிறனால. ஸோ சாட்டர்டே ஈவினிங் அப்படிங்கும்போது எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பியான ஒரு நாள். Because next day Sunday அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்மளுக்கு ஃப்ரீயாக மார்னிங்லேருந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி மார்னிங் காலையில் லேட்டாக எழுந்திரிக்கலாம். நம்மளுக்கு பிடிச்ச ஃபுட் செஞ்சு ஸ்பெஷலான ஃபுட் இருக்கும் சண்டே எல்லார் வீட்லேயுமே அப்படின்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் எல்லார் வீட்லேயுமே சண்டே தான் ஸ்பெஷல் பண்ணுவீங்க.
എനിക്ക് കോയിന്റെ പാട്ട് പാടും. കോയിന്റെ പാട്ട് പാടട്ടെ? പാടുവാ പാടേ.
ஆக்சுவலி எனக்கு வந்து ஜாப், எனக்கு ஜாப் இல்லைங்க Sudhir. I am unemployed currently. I am unemployed. I am not a working woman now. I am a home maker. I am searching for a job.
I am searching for a job and I am currently unemployed because my kid is only three years old. So that's why.
ഉണ്ണിത്തത്തക്കൊരു തത്ത ഉണ്ണിത്തത്ത
Sixty nine members இருக்கீங்க.
തത്തത്തിക്കൊരു മണിയാകിട്ടി മണിയാകട്ടി
எந்தெந்த ஊர்லேருந்து பார்த்துட்ருக்கீங்க? எந்தெந்த இடத்துலேருந்து நம்மளோட சேனல் வந்து பார்க்குறீங்க? ஃபஸ்ட் டைமாக live பார்க்குறீங்களா? கமெண்ட் பண்ணுங்களேன்.
തത്ത പോവും.
கமெண்ட் பண்ணினா தான் எனக்குமே கொஞ்சம் இன்ட்ராக்டிவாக இருக்கும் பேசுகிறதுக்கு.
തത്തയില്ല അത്
அண்ட் ஆல்சோ நான் வந்து ஃபேஸ் காட்டாததுக்கு நிறைய பேர் கேட்பீங்க. ஃபேஸ் வந்துட்டு காட்டுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால.
ജയ് ജയ് ജയ്
ஜிஜி மோகன் குணராஜ், நலம் நலமறியாவல். ஹாய் ஜிஜி மோகன், நீங்கள் ஈவினிங் வந்திருக்கீங்க. எப்போவுமே யூஸ்வலாக மார்னிங் தான் நான் live வரவே இல்லையா?
തൈത ഇത ഡിണ്ടിക്കോ പാട്ട് പാടി.
கோவில்பட்டியில இருந்து ஜிஜி மோகன், இனிய காலை வணக்கம், இனிய மாலை வணக்கம்.
കട്ടിന്റെ ആട്ട് പാടട്ടെ.
மாலை வணக்கம் ஜிஜி மோகன்.
ഒന്ന് പാട്ട്. കട്ടി കട്ടിന്നൊരു പുറത്ത്
நிறையா பேர் வந்து ஓட் பண்ணியிருக்கீங்க, அஞ்சு பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க.
പുറത്തിനാടെത്തിട്ടോ പുറത്തെത്തി പുറത്ത്
குடிச்சாச்சுன்னு சொல்லி போட்டிருக்கீங்க, சூப்பர். வணக்கம் சிஸ், எப்படி இருக்காங்க?
പുറത്തില്ല ഒരു നായ ചൊന്നു ഒരു കുട്ടീനെ പോയിട്ട് ഒരു കുട്ടീൻ്റെ അമ്മേനെ അവൾ
ஹரி எஸ், வணக்கம் ஹரி. நல்லா இருக்கேன் ஹரி நான். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சத்தம் மட்டும் கேட்குது டோய் ஜிஜி மோகன். ஆமாங்க, எப்போவுமே என்னோட சத்தம் மட்டும்தான் கேட்கும், நான் ஃபேஸ் காட்டாதனால.
കുട്ടിയും കുട്ടീനും
நான் இந்த டைம் வந்து live வரது இல்லைங்களா? ஆனால் மார்னிங் வந்து எல்லாருமே ஒர்க் பிஸியில் இருப்பீங்கிறனால தான் இந்த டைம் வந்தேன்.
കട്ടിന്ന പള്ളിയിൽ പള്ളി ഇതും പോലത്തല്ലേ പള്ളി ടിക്കറ്റിട്ടോ
என்னோட குழந்தை வந்து விளையாடிட்டு இருக்காங்க, இதுதான் விளையாடிட்டு இருக்காங்க.
பாடி
இந்த மாதிரி எஜுகேஷ்னல் டாய்ஸ்லாம் கொடுத்தோம் அப்படின்னா நல்லா விளையாடுவாங்க இல்லையா?
പാടിയ
ஹரி எஸ், நான் நலம் சிஸ். ஓகேங்க, நான் திருச்சி சிஸ். நீங்கள் இந்த ஒரு எனக்கு வந்து நெட்வொர்க் இஷ்யூனால கனெக்ஷன் வந்து லேக் ஆகுது.
എന്താ അത് ഇന്ത്യ ഇന്ത്യ
ஐயோ, நெட்வொர்க் இஷ்யூ ஃபுல்லாக வந்து அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு.
ஜெய் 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 ஜெய்.
ஹாய்ங்க, என்னோட நெட்வொர்க் இஷ்யூனால வந்து ஃபுல்லாக ஸ்டக் ஆயிடுச்சு. தி திரும்பவும் ரீகனெக்ட் ஆகிட்டுருக்கு.
எட்டு பேர் ஓட் பண்ணியிருக்கீங்க. Eighty eight percent yes, twelve percent no.
കണ്ടില്ലേ? അന്നാണ് അந்த பாஜில அந்த அந்த பாஜில
Okay. இரவு என்ன சமையல் சிஸ்? இன்னைக்கு வந்து தக்காளி சாப்பாடுங்க. இன்னைக்கு வந்து தப் மதியம் வந்து தக்காளி சாப்பாடு செஞ்சுருந்தோம், அதுவே மீதம் இருக்குது. ஸோ நைட்டுக்குமே அதே ஃபுட் தான். நெட்வொர்க் இஷ்யூனால ஃபுல்லாக வந்து மெம்பர்ஸ் கம்மியாயிடுறீங்க, அதிகமாகிறீங்க. ஸோ உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வந்து எனக்கு லேட்டாக தான் வருது.
ഇത് മാറ്റം
நைன்டி எயிட் மெம்பர்ஸ் இருக்கீங்க live ல. எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கப்பா, எல்லாருமே கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்போ தான் நான் உங்கள் எல்லாருக்குமே நான் ரிப்ளை தரேன் கண்டிப்பாக. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? Super sis Hari. Okay, உங்கள் வீட்டில் என்ன டின்னர் ஹரி?
ഉപ്പ് കുക്കു കുപ്പ
எல்லாரோட வீட்லேயுமே இன்னைக்கு நைட் என்ன dinner?
അതോട് പോയി ചെറുത് വേണ്ട.
S M S hello hello S M S.
ബാത്റൂമിലുണ്ട്. ഏത് ബാത്റൂമിൽ ബാത്റൂമില് ഏത് ബാത്റൂമില്
நீங்கள் எந்த ஊர்னு கேட்டேன், நெட்வொர்க்கு சரியாக இல்லை. ஆமாங்க, என்னோட நான் வந்து சென்னைங்க. நெட்வொர்க் இஷ்யூனால நான் சொன்னது உங்களுக்கு கேட்டிருக்காது.
കണ്ടില്ലേ? ഈ
ஃபேஸ் தெரியலப்பா, ஃபேஸ் காட்டுறது இல்லைங்க எஸ்எம்எஸ், அதனால தான். ஹரி எஸ், தோசை தேங்காய் சட்னி சிஸ்.
കുണ്ട് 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 കുണ്ട്
சூப்பர் ஹரி, என்னோட ஃபேவரேட்.
കുണ്ട്
அண்ட் கேமரா சரியில்லை. வெற்றி, ஏங்க கேமராக்கு என்ன இஷ்யூ? எஸ்எம்எஸ் புரியலை. அது வந்து நான் பேக் கேமரா வச்சுருக்கேங்க எஸ்எம்எஸ். நான் வந்து இந்த சேனலில் ஃபேஸ் வந்து காட்டுறதில்ல, அதனால தான். லைவ்லேயுமே அண்ட் ஆல்சோ வீடியோஸ்லேயுமே ஃபேஸ் காட்டி வீடியோ போடுறதில்ல, அதனால தான்.
പാത്തുമ്മക്കൊരു പൂച്ച തയ്യാടി തരിത ചിന്തിച്ച എല്ലാം
நீங்கள் டீ குடிச்சிட்டிங்களா? இல்லை ரெட் டீவில்ஸ், நான் வந்து டீ குடிக்கல. Because நான் வந்து டீ குடிக்க மாட்டேன்.
പാത്തുമ്മക്കൊരു പൂച്ച തയ്യായിത.
எஸ்எம்எஸ் எனி ரீசன்? ரீசன்லாம் இல்லைங்க, ரீசன் எதுவும் இல்லை, நான் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால தான்.
അപ്പൊ
நிறைய பேர் இப்படி தானே, நிறைய பேர் வந்து சேனலில் வந்துட்டு வீ ஃபேஸ் காமிக்காமல் வீடியோஸ் போடுறாங்க இல்லையா, சேம் தான் நானும்.
പാത്തുമ്മക്കൊരു പൂച്ച
நான் வந்து ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவ் வீடியோஸ் தான் போட்டுட்ருக்கேன். பேக்ரவுண்டில் வேறு ஏதாச்சும் வீடியோஸ் போட்டு வாய்ஸ் ஓவர் கொடுக்குற மாதிரி.
പാത്തുമ്മക്കൊരു പൂച്ച
என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னா நான் வந்து என்னோடய குழந்தைய வந்து பார்த்துட்ருக்கேன். என்ன எனக்கு வந்து ஒரு three year old baby girl இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து பார்த்துட்ருக்கேன். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கன்னு நினச்சி தான் சொன்னேன். இப்போது பொதுவாக என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்துட்டு இப்போது ஒர்க்லாம் போகிறதில்ல, இப்போ வீட்டில் தான் இருக்கேன். எந்த ஊர்? நான் வந்து சென்னைங்க. நேம் வந்து ரேஷ்மா.
ചിപ്പോൾ ഒന്ന് ചിപ്പോൾ
ஹவுஸ் ஒய்ஃப் தானே? ஆமாங்க, ஆமாம். எஸ்எம்எஸ் ஹவுஸ் ஒய்ஃப்னே வச்சுக்கலாம்.
ഒന്ന് ചെപ്പായോ.
பட் வந்து இனி வந்து நான் ஒர்க் போகலான் இருக்கேன். நான் படிச்சிருக்கேன். ஹே, சென்னை எங்கப்பா? சென்னையில் எங்கேன்னு சொல்ல முடியாது இல்லையா? இது பப்ளிக் பிளாட்ஃபார்முங்க.
ഉമ്മ കൊടുത്ത ഇന്റെ വാജിയിൽ
நைன்டி ஒன் பேர் live ல இருக்கீங்க. இந்த ஒரு டைமில் நிறைய பேர் live வருவீங்கன்னு நினைக்கிறேன்.
ഉമ്മ കൊടുത്ത് ചെന്ന് ആർക്ക് കൊടുത്തിന്
என்ன குவாலிஃபிகேஷன்? குவாலிஃபிகேஷன் வந்து நான் பிஇங்க, இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன்.
പിന്നെ ആര് കൊടുത്ത?
நீங்கள் உங்களை மாதிரியே மார்னிங் நான் live வந்தப்போ ஒருத்தர் வந்து கண்டினியூஸாக கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க, இன்டர்வியூ மாதிரி. நானும் பதில் சொல்லிகிட்டே இருந்தேன், நல்லா இருந்துச்சு. உங்கள் குழந்தை ஸ்கூல் போகிறாங்களா சிஸ்?
ഉമ്മ സംസാരിക്കും.
இல்லைங்க, ஸ்கூல்லாம் போகல, ஸ்கூல்லாம் போகலைங்க, பால்வாடி போயிட்டுருக்காங்க. வீட்டுக்கு வர மாட்டோம்ப்பா. ஐயோ அப்படி இல்லைங்க, எல்லாருமே வந்து ஒரே மாதிரி இருக்கணும்னு இல்லை இல்லையா, அதனால தான். சிவாஜி சிவா ஹாய் ஆண்டி வணக்கம். ஹாய் சிவாஜி, நானும் சென்னை தான், தாம்பரம். ஓகேங்க, சூப்பர். எஸ்எம்எஸ்.
അത് മുന്നൂറ് പിച്ചാത്ത.
ஸோ என்ன பண்ணிகிட்ருக்கீங்க எல்லாரும் இப்போது? ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்களா எஸ்எம்எஸ்? ஐ மீன் எந்த ஜாப் போகிறீங்க நீங்கள்? எல்லாருமே என்ன என்ன ஒர்க் பண்ணுறீங்க? அண்ட் ஆல்சோ இன்னைக்கு நாளைக்கு லீவ் தானே எல்லாருக்கும்? சென்னை மழையா சிஸ்? இல்லைங்க ஹரி, இங்கே மழை இல்லை.
എന്താ എന്താ
எஸ்எம்எஸ் ஹபி என்ன பண்ணுறாரு? ஹபி வந்து என்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
എന്തിനാ കൊടുക്ക?
ஃபேஸ் காட்ட மாட்டீங்களா? இல்லைங்க சிவா, ஃபேஸ் காட்டுறது இல்லை.
പതി ഈ പതി ഈ പതി ആര് കൊടുക്ക?
நான் எந்த வீடியோஸ்லையுமே ஃபேஸ் காட்டுறதில்ல. ஐ ஆம் ஒர்க்கிங். ஓகேங்க, இப்போ இந்த டைம்லேயுமே ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் திருச்சி எஸ்பிஐயில் கேஷியராக இருக்கேன் சிஸ். சூப்பருங்க Hari, super. I'm in logistics. Okay, super super. Logistics அப்படின்னா என்ன?
അവർക്കെല്ലാം കൊടുക്കും.
எனக்கு கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு கரெக்டாக தெரியல. எங்கே ஒர்க் பண்ணுறாரு தீபக்? அவங்க வந்து அப்ராடில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க தீபக்.
അങ്ങന്മാരിന് ഒരാളെ അവർ അവര് തന്നെ
ஓகே, கோவப்படாதீங்க. நான் கோவம்லாம் பண்ணலைங்க, நான் வந்து நார்மலாக தான் ஆன்சர் பண்ணேன். Jeganathan hi aunty. Hi Jeganathan.
ഒരാളെ എന്തിനാ അങ്ങന്മാരിന് അവള് അവൾക്ക് തന്നെ
Jeganathan வந்து போன live ல கமெண்ட் பண்ணீங்கன்னு நினைக்கிறேன். கிளியரிங் அண்ட் ஃபார்வர்டிங். ஓகேங்க, ஓகே ஓகே.
ഒരാളെന്തിനാ അകമ്പാടിന അവള് തന്നെ
ஹரிக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாபா இல்லை வந்து டெம்பரரியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா எஸ்பிஐயில்?
ഒരാളെന്തിനാ അങ്കമാടി?
Export and import cargo clearance. ஓகேங்க, okay okay fine, super super. உங்கள் ஏஜ் கேட்டால் கோவப்படுவீங்களோ? இல்லைங்க, என்னோட ஏஜ் நான் சொல்லியிருக்கேனே, நிறையா வீடியோஸில் சொல்லியிருக்கேன். என்னோட ஏஜ் வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் இயர்ஸ். பர்மனன்சஸ். ஓ சூப்பருங்க Hari, you are so lucky. லாஜிஸ்டிக்ஸ்னால் e commerce, order shipping, parcels delivery, warehouse maintenance. Oh, order shipping, parcels delivery, warehouse maintenance. ஓகேங்க, ஓகே தீபக், ஓகே. ஸோ இந்த மாதிரி அமேசான் அந்த மாதிரி இதுலையா ஒர்க் பண்ணுறாங்களா? ஷிப்பில் போ ஷிப்லாம் போகும்ல, அதான். ஓகேங்க, ஓகே ஓகே, புரிஞ்சுது புரிஞ்சுது. ஸோ லாஜிஸ்டிக்ஸ்ங்கிறது கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் அது என்னங்கிறது எனக்கு இப்போ தான் தெரியுது. குக் பண்ணியாச்சா? இல்லைங்க ஜெகநாதன், அது வந்து நான் ஆஃப்டர்நூன் வந்து டொமேட்டோ ரைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அதுவே வந்து நைட்டுக்கும் டின்னர். பர்த்டே எப்போ ரேஷ்மா? பர்த்டே வந்து நான் மார்ச்சுங்க என்னோடய பர்த்டே. கண்டெய்னர் அனுப்புகிறதா எஸ்எம்எஸ் ப்ரோ? சொல்லுங்க ஹரி. ஹரி கேட்குறாங்க, கண்டெய்னர் அனுப்புகிறதா அப்படின்னு கேட்குறாங்க ஹரி. நீங்கள் சொல்லுங்கள். கண்டெய்னர் ஷிப்பில் போகும். ரெண்டு பசங்களா உங்களுக்கு? இல்லைங்க தீபக், எனக்கு வந்து ஒரே ஒரு பொண்ணு தான். இன்னொன்று வந்து என்னோட அக்கா பொண்ணு. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இப்போ விளையாடிட்டு இருக்காங்க. ஒரு பையன் ஒரு பொண்ணா? இல்லைங்க, ரெண்டு பொண்ணு எனக்கு. ஆ சாரி, ஒரு பொண்ணு எனக்கு. சிவா, இப்போ டேட் கேட்குறீங்களா எஸ்எம்எஸ்? என்னோட டேட் வந்து மார்ச் டுவெண்ட்டி ஒன்ங்க, பர்த்டே டே. சிவா, உங்கள் சேனலின் பர்பஸ் என்னங்க? என்னோட சேனல் வந்துட்டு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாம் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேங்க. ஆக்சுவலி என்னோடய ப்ரெக்னென்சி ரிலேட்டட் எக்ஸ்பீரியன்ஸ் அதை பற்றி சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் யூடியூப் டிப்ஸ் பற்றி நிறைய பேருக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். அப்புறம் ரீசெண்டாக இருக்க ட்ரெண்டிங் டாபிக்ஸ்லாம் அப்லோட் பண்ணுவேன். Deepak, okay okay. S M S, ஆமாம் ஹரி, கண்டெய்னர் அனுப்புறது ஷிப்பில். உங்கள் வீடும் அக்கா வீடும் பக்கமா சிஸ்? ஆமாங்க, ரெண்டு பேர் வீடுமே பக்கம் பக்கம்தான். ஸோ ட்ரீட் இருக்குல்ல ரேஷ்மா, ட்ரீட் கொடுத்துடலாம் S M S. Super S M S bro. உங்கள் எல்லாரோட வீட்லேயுமே இன்னைக்கு டின்னர் என்னன்னு சொல்லுங்கள்.
ஓ, இப்படி ஒரு பர்பஸ். ஏங்க விலாக்லாம் நான் போடுறதில்ல, சும்மா இந்த மாதிரி தெரிஞ்ச விஷயங்கள் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன்.
பாடி
ஹல்வா தான் கொடுப்பீங்க. ஐயோ, நீங்கள் எந்த ஊர் ஆண்டி? நான் வந்துட்டு சென்னைங்க. ஜெகநாதன். தீபக், உங்கள் அக்கா சென்னையில் எங்க?
அது வாடி
சென்னையில் தாங்க. சென்னையில் எங்கேன்னு சொல்ல முடியாது, எங்கள் வீட்டு பக்கத்தில் தான் அவங்களும்.
ഇതൊന്നും
வீட்டுக்கு போனால் தான் தெரியும் என்ன டின்னர். ஓகேங்க, ஓகே. இப்போ எல்லாரும் எங்கே இருக்கீங்க? வீட்டில் இல்லாமல் வெளியே இருக்கீங்களா? சபரி பாரதி, ஹாய் சபரி. ஜெகநாதன் சென்னையில் எங்க? சென்னையில் எங்கன்னு சொல்லுங்க. பப்ளிக் பிளாட்ஃபார்ம்ங்கிறனால நான் ஷேர் பண்ணல. இருபத்தாறு வயசுலேயே ஆன்ட்டி ஆக்கிட்டானுங்க, ஆன்ட்டி ஆக்கிட்டானுங்க. நிறைய பேர் வந்துட்டு என்னை வந்து ஆன்ட்டி ஆன்ட்டி ஹாய் ஆன்ட்டின்னு தான் மெசேஜ் பண்ணுறீங்க. ஹரி எஸ் வீட்டில் தான் சிஸ். ஓகேங்க, ஹரி வீட்டில் தான் இருக்கீங்க. எஸ்எம்எஸ் வந்து ஆஃபீஸில் இருக்கீங்க. ஓகே, இவ்வளோ டைம் வந்து ஆஃபீஸ் ஒர்க் இருக்குமா? ஹரி வந்துட்டு எஸ்பிஐங்கிறனால டைமுக்கு வந்து வரீங்கன்னு நினைக்கிறேன்.
കിടന്നോണ്ട്
சபரி பாரதி ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் உங்களுடைய friend. Okay super Sabari, me too your friend. Sivagnanam face காமிங்க. இல்லைங்க, ஃபேஸ் காட்டுறது இல்லைங்க, நான் சொல்ல முடியாத இடத்துல இருக்கேன்.
പോടി
தீபக்கு
അതെന്ത്
ஏ ஓகே. எஸ்எம்எஸ் டுமாரோ ஹாலிடேல. ஆமாம் ஆமாம், அதனால தான் லேட்டாக. ஓகே, ஸோ மீட்டிங்லாம் மீட்டிங்லாம் இருக்குமா உங்களுக்கு ஃப்ரைடே ஈவினிங்? அதுக்கு தான் ஃபேஸ் காட்டுங்கிறது, ஃபேஸ் காட்டணுங்கிறதா?
നീ
சிவஞானம் ஓகே டியர்.
அவங்க
அபரி பாரதி, இயற்கையின் அழகு இயற்கையாகவே உள்ளது, எதற்கு பார்க்க?
മുന്നും ഐജി ആലിയും ഉറങ്ങിയിട്ടില്ലല്ലോ ഉറങ്ങിയിട്ടില്ലല്ലോ ഞാനും ഉറങ്ങിയിട്ടില്ലല്ലോ.
<laughs> Every Monday morning meeting. ஓ, மண்டே மார்னிங்கே மீட்டிங்கா? ரொம்ப கஷ்டம். மண்டே ஜாப்க்கு போகிறது அப்படிங்கும்போதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். என்னோடய ஹஸ்பண்ட்லாம் சொல்லுவாங்க. நானுமே கொஞ்ச நாள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன், எனக்கு தெரியும் அந்த நிலைமை என்னன்னு. ஸோ மண்டே மார்னிங் மீட்டிங் வேறு வச்சாங்கன்னா அதை விட கஷ்டம். ஸ்வீட் வாய்ஸ், தேங்க்யூங்க சிவஞானம். நானும் சென்னையில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். ஓகேங்க, சூப்பர். நிறைய பேர் வந்து சென்னை தான், ஒரு சில பேர் வந்து வெளிநாட்டில் இருந்தும் டெக்ஸ்ட் பண்ணுறீங்க.
மண்டேயோட ஒர்க் பாதி முடிச்சிட்டா கொஞ்சம் லெஷராக இருக்கும் மண்டே.
ഓർമ്മ ഉറങ്ങിയാലേ തരുള്ളൂ.
ஓகே, ஸோ இப்போவே நீங்கள் மண்டேயோட ஒர்க்குமே பாதி முடிச்சிருவீங்களா?
ഉറങ്ങി ചടിക്കലോ വേണ്ട.
Super super. ஆனால் அப்போ எக்ஸ்ட்ரா ஒர்க்லாம் உங்களுக்கு தர மாட்டாங்களா அப்போது?
നല്ല ഉറങ്ങ.
Okay bye. Okay bye Siva. Matured voice, thank you Sivagnanam, thank you so much.
വാവക്ക് പനിയുണ്ട്.
First டைமாக இப்படி சொல்கிறீங்க ஒருத்தர் மெச்சூர்டு வாய்ஸ்ன்னு சொல்லி. யாருமே என்கிட்ட இப்படி சொன்னதில்லை, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. Thank you.
സൂചി
உலகத்தில் இரண்டே நாட்கள் ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும்.
ഉടനെ ഒൻപാടിച്ച്
அந்த ரெண்டு நாட்களை சொல்லுங்கள். சபரி பாரதி, அது என்னங்க கேள்வி? எப்பா எல்லாருமே ரிப்ளை பண்ணுங்க சபரி பாரதிக்கு. எனக்கு தெரிஞ்ச நானும் சொல்றேன், இரண்டே நாட்கள் ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும்.
ഉമ്മ നമിച്ചായി.
அது என்னங்க நம்மளோட பர்த்டேவா?
ഉമ്മ
ரெண்டு நாள் அப்படின்னா என்னன்னு தெரியலையே.
ഉമ്മ ഉമ്മ
பட் நீங்கள் மட்டும் ஏரியா சொல்லாதீங்க.
മോളെ
நான் யார்கிட்டையுமே ஏரியா கேட்கலைங்க. ஜெகநாதன் மேரேஜ் முடிஞ்ச ஆன்ட்டி தானே? கரெக்டு தாங்க ஜெகநாதன். Saturday Sunday.
ഉമ്മ കടി ഉമ്മ കടി കൊടുക്കും.
Okay.
ഉമ്മ കടി
ஓ, சாட்டர்டே சண்டே இரண்டே நாட்கள் ரொம்ப அருமையாக இருக்கு. ஓ அப்படி, ஓகே.
അടി പൊട്ടിച്ച് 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 ഇങ്ങനെ ഇങ്ങനെ അടിക്ക.
சாட்டர்டே சண்டேன்னு சொல்லியிருக்காங்க எஸ்எம்எஸ் வந்து. சரி, சபரி வந்து ஆன்சர் சொல். உலகத்தில் கேட்குறாரு.
ഇങ്ങനെ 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 അടിക്ക.
சொல்லுங்கப்பா, எல்லாரும் அவருக்கு ஆன்சர் பண்ணுங்க சபரி பாரதிக்கு.
ഇങ്ങനെ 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 അടിക്ക അടിക്ക. ആ അങ്ങനെ അടി.
எல்லாருமே பர்த்டே, ஆனிவர்சரி இதெல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணுவீங்களா?
ആ അങ്ങനെ ഇങ്ങനെ.
பாப்பா நல்லா இருக்காங்களா ஆண்டி? ஆ நல்லா இருக்காங்க ஜெகநாதன். கொஞ்ச நாளாக வந்து இந்த ஃபீவர் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, இல்லாமல் இருக்கட்டும்னு நினைக்கிறேன். ஹரி எஸ், பிறந்த நாள் இறந்த நாள். இறந்த நாள்லாம் எப்படி இறந்த நாள் சூப்பராக இருக்காதேங்க ஹரி. Pasupathi hi Reshma. Hi Pasupathi. Pasupathi வந்துட்டு என்கிட்ட போஸ்ட் போட சொல்லியிருந்தீங்க. என்ன போஸ்ட் நான் போடணும்? நீங்கள் வந்து என்னோட மெயில் ஐடிக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். என்னோட மெயில் ஐடி வந்து நான் என்னோட அபவுட் பேஜில் கொடுத்துருக்கேன்.
கடியும். அடி.
ஹலோம்மா சக்திவேல், பாப்பா நலம், இனிய இரவு வணக்கம்மா. சாப்பிட்டாச்சாம்மா? நான் ஐந்தாவது லைக் போட்டாச்சுமா பாப்பா. Sakthivel Sakthivel thank you for your like. பாப்பா வந்து நல்லா இருக்காங்க சக்திவேல். ஃபிஃப்த் லைக் போட்டிருக்கீங்க, okay thank you. Birthday celebration இருக்காது, ஹோமேஜ் இல்லை, ஆர்ஃபனேஜில் சாப்பாடு கொடுப்பேன் Reshma. Super S M S. And Pasupathi இப்போ இல்லைம்மா.
시작이다.
பசுபதி இப்போ இல்லைம்மா, சொல்லு போது போடுங்க. ஓகேயா? ஓகேங்க, ஓகே பசுபதி.
இது இது
சபரி ப்ரோ விடை. சபரி ப்ரோ நீங்கள் வந்து விடை சொல்லுங்கள். உங்கள் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க?
시작이다, 마.
என்னோட ஹஸ்பண்ட் வந்துட்டு என்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க Jeganathan.
시작이다. 오늘 남자 돼야 돼.
பாப்பாக்கு என்ன ஆச்சு Reshma? ஒன்றும் இல்லைங்க, பாப்பாக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இது நான் இது நான் இப்போ கொஞ்ச நாளாக வந்து எந்த விஷ ப்ராப்ளமே இல்லைன்னு தான் சொன்னேன். யூஸ்வலாக வந்து ஃபீவர் கோல்டுன்னு சொல்லி வந்துகிட்டே இருக்கும். பேபி நேம் என்ன? பேபி நேம் வந்து அம்னாங்க. எஸ்எம்எஸ் நல்ல விஷயம் எஸ்எம்எஸ் ப்ரோ. ஆமாங்க, நல்ல விஷயம். நம்மளோட பர்த்டே அதுவுமா இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் பண்ணும்போது அவங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் இல்லையா? சரிங்க, நான் வந்து நாளைக்கு live வரேன். நான் நாளைக்கு live வரேங்க. இது வரைக்கும் என்கிட்ட கமெண்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you.
என்னோட பேபி வந்து கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ அலுவலக எரிச்சல், அம்மாவின் துன்புறுத்தல், மனைவியின் டார்ச்சர் இவ்வளவுக்கும் நடுவில் சனி ஞாயிறு விடுமுறை. சபரி ப்ரோ ஆன்சர் பண்ணிட்டாங்க. ரொம்ப சூப்பருங்க, சூப்பர் ஆன்சர். ஓகேங்க. Hari bye, Pasupathi bye, Sabari bye, S M S bye, Pasupathi bye, Jeganathan bye, எல்லாருக்குமே பாய் சொல்லிட்டேன். சக்திவேல் ஓகேங்க, பாய் எல்லாருக்கும் பாய். டுமாரோ எப்போ ஆண்டி? டுமாரோ ஃப்ரீ டைம் பார்த்து வரேங்க. பாய் பாய்.